பாரிஸில் விசா இல்லாத இளைஞனின் துணிச்சலான செயலால் பலரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. பாரிஸின் பதினெட்டாவது வட்டாரத்தில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு பேரின் உயிரை இந்த இளைஞன் ஒருவர் காப்பாற்றியுள்ளார். லாஷப்பலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் மாடியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பேரின் உயிரை அந்த இளைஞன் காப்பாற்றியுள்ளார். அந்த இளைஞனின் துணிச்சலான செயலுக்கு அவர் ஒரு உண்மையான ஹீரோவாக பாராட்டப்படுகிறார். இரண்டு குடும்பங்கள் தீயில் சிக்கிக் கொண்டன. ஒரு பெண் தனது இரண்டு குழந்தைகளுடன் கட்டிடத்தின் ஆறாவது மற்றும் மேல் தளத்தில் வசிக்கும் தனது அயல் வீட்டவரின் அடுக்குமாடி குடியிருப்பில் உதவி கோரியுள்ளார். கீழ்த்தளங்களில் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஆனால் புகை கட்டிடத்தின் மேல் பகுதிக்கு பரவியது. இதன்போது குறித்த இளைஞன் தனது மனைவியையும் தனது குழந்தையையும் பாதுகாக்க கட்டிடத்தை விட்டு வெளியேற முடிவு செய்துள்ளார். நான் வெளியேறும் போது பலர் புகைக்குள் சிக்கிக் கொண்டு சுவாசிக்க முடியாமல் திணறியதை கண்டேன். படிக்கட்டுகள் வழியாக செல்ல முடியாது. புகையால் சூழப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கு அடுத்துள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்று ஜன்னலுக்கு வெளியே ஏறி தரையில் இருந்து இருபது மீட்டர் தொலைவில் உள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளையும் இணைக்கும் பலகைகளை வைத்தேன். அதற்கமைய நச்சு புகையால் சிக்கிய பாதிக்கப்பட்டவர்கள் ஆறு பேரை காயமின்றி வெளியேற்றினேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இளைஞன் பாரிஸ் நகரத்தில் உள்ள கல்லூரிகள் மற்றும் நிறுவனங்களில் வரவேற்பாளராக பணிபுரிகிறார். அவர் ஒரு ஒப்பந்த தொழிலாளியாகும். குடியுரிமை அனுமதியின்றி தொழில் பெற முடியாமல் உள்ளார். இந்த நிலையில் இந்த இளைஞனுக்கு குடியிருப்பு அனுமதி பெற உதவ வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.